ஹஸ்ரத் புரைதா அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் குர்ஆனை ஓதி அதை கற்று அதன்படி அமல் செய்கின்றார்களோ கியாமத்துடைய நாளில் அவருக்கு ஒளியால் ஆன கிரீடம் அணிவிக்கப்படும். அதன் பிரகாசம் சூரியனின் பிரகாசத்தைப் போன்று இருக்கும். அவருடைய பெற்றோருக்கு முழு உலகமும் நிகராக முடியாத இரண்டு பட்டாடைகள் அணிவிக்கப்படும். சுப்ஹானல்லாஹ். எதன் காரணமாக இந்த பட்டாடைகள் எங்களுக்கு அணிவிக்கப்படுகின்றன என்று அவர்கள் கேட்பார்கள். உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் குர்ஆன் ஷெரீஃபை கற்றுக் கொடுத்ததற்கு பகரமாக என்று பதில் கூறப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். நமது குழந்தைகளுக்கு சரியான முறையில் தீனுடைய விஷயத்தை கற்றுக் கொடுத்து தீனோடு வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. ஆமீன். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.